Hi hello friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நாங்கள் ரொம்ப நல்லாயிருக்கோம். ஆக்சுவலி வந்து ரொம்ப நாள் ஆச்சு வீடியோ போட்டு நம்மளோட சேனலில். ஊருக்கு போகிற அன்னைக்கு போட்டேன். ஊருக்கு போயிட்டே பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பதினஞ்சு நாள் அங்கேயே வந்து இருந்துட்டோம். ஸோ அதனால தான் என்னால் வீடியோ போட முடியல. லாஸ்ட்டு சாட்டர்டே தான் வந்து ரிட்டன் இங்கே சென்னைக்கு வந்தோம். சரி, மினி vlog தான் போடலையே, லாங் வீடியோ போடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு தான் இந்த வீக் வந்து போஸ்ட் பண்ணுறேன். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள், ரொம்ப ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். நம்மளோட சேனலை புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்த vlog பார்த்திங்கன்னா வெனஸ்டேவும் தேர்ஸ்டேவும் எடுத்தேன். கண்டினியூஸாக ஒரே நாளில் வந்து வீடியோ எடுக்க முடியல, ரொம்ப வந்து டயர்டாக இருக்குது, ப்ரெக்னெண்ட்டாக இருக்கனால. ஸோ அதனால தான் மிக்சி பார்த்திங்கன்னா ரிப்பேர் ஆயிடுச்சு எங்களோடது. ஊருக்கு போகிற அன்னைக்கு கரெக்டாக ரிப்பேர் ஆயிடுச்சு. சரி ஊருக்கு போயிட்டு வந்து பார்த்துக்கலாம் அப்படின்ட்டு நாங்களும் வந்து கிளம்பி போயிட்டோம். இப்போ வந்துமே வந்து ஒன் வீக் ஆச்சு, ரெடி பண்ண முடியல. ஸோ அதனால் எதெல்லாம் அரைக்கணுமோ அதெல்லாம் வந்து அப்பப்போ கொடுத்து சிஸ்டர்லாம் வீட்டில் தான் வந்து அரைச்சிக்கிறது. அதான் இஞ்சி பூண்டு பேஸ்ட் இல்லை, சரி கொஞ்சம் அரைச்சி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். டைம் ஒரு த்ரீ தேர்ட்டி இருக்கும் மத்தியானம். பாப்பாவை கொண்டு போய் அங்கே தான் விட்டுருந்தேன் சிஸ்டர்லாம் வீட்டில். கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருக்கட்டும் அப்படின்னு சொல்லிட்டு நானும் அதுக்குள்ளே இதெல்லாம் ரெடி பண்ணிவிட்டு நைட் டின்னருக்கு சம்பா ரவா பிரியாணி தான் வந்து பண்ண போகிறேன். அதுக்கும் ஃப்ரிட்ஜிலேருந்து வெஜிடபிள்ஸ் எல்லாம் எடுத்து வச்சிட்டோம்னா கொஞ்சம் சில்னஸ் போகுமேன்ட்டு எல்லாத்தையும் எடுத்து வச்சுட்டு இருந்தேன். இதெல்லாம் பண்ணி முடிக்கவே பார்த்திங்கன்னா மணி ஃபோர் ஓ கிளாக் ஆயிடுச்சு. கரெக்டாக பாப்பாவும் வந்து வந்துட்டா. இப்போ வந்து அவளை தூங்க வச்சுட்டு நான் வந்து இந்த வேலையெல்லாம் பார்த்தா தான் வந்து கரெக்டாக இருக்கும். அதுக்குள்ளேயும் பார்த்திங்கன்னா நான் ஒரு பணியாரக்கல் வந்து வாங்கியிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்கி ஒரு ரெண்டு மாதம் இருக்கும். நான் அதை லோக்கல் ஷாப்பில் தான் வாங்கினேன். இரும்பு பணியாரக்கல் தான். அதை சீசன் பண்ணலை ஆக்சுவலி. சரி அதை சீசன் பண்ணலாமா வேணாமான்னு யோசனையாகவே இருந்துச்சு. ஏன்னா நான் இங்கே இருக்க போகிறதில்ல, டெலிவரிக்காக அம்மா வீட்டுக்கு போயிடுவேன்ல. யோசனையாகவே இருந்துச்சு. சரி இதை எப்படியே போட்டு வைக்க வேணாம், பணியாரம் சுடலாம் அப்படின்னு சொல்லிட்டு எடுத்து இன்றைக்கி தான் வந்து அதுக்கு ஒரு நல்ல நாள் பிறந்திருக்குன்னு சொல்லலாம். இன்றைக்கி சீசன் பண்ணலான்னு சொல்லிட்டு தான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இரும்புக்கல்ல நான் எப்படி சீசன் பண்ணுவேன்னு பார்த்தீங்கன்னா நல்லா வந்துட்டு மூணு நாலு வாட்டி வாஷ் பண்ணிடணும். வாஷ் பண்ணிவிட்டு அதை லைட்டாக வந்து அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணிவிட்டு எண்ணெய் எல்லா குழியிலையும் விட்டுக்கணும். விட்டுட்டு நம்ம பெரிய வெங்காயம் இருக்கு இல்லையா, பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக கட் பண்ணி எல்லா குழியிலையும் அந்த எண்ணெயில் ஊற்றிட்டு அந்த வெங்காயம் பார்த்திங்கன்னா நல்லா கருப்பு கலராக மாறணும். அந்த அளவுக்கு நல்லா வந்து அதை ஃப்ரை பண்ணிக்கோங்க. மீடியம் ஃப்ளேமில் வச்சு ஃப்ரை பண்ணிக்கணும். அதுக்கப்புறமா தோசை மாவு அது மேலே ஆஸ் யூஷுவல் பணியாரம் ஊற்றுவோம் இல்லையா, அந்த வெங்காயத்து மேலேயே கருப்பான வெங்காயத்து மேலேயே ஊற்றிட்டு ரெண்டு பக்கமும் திருப்பி பணியாரம் சுட்டோம்னா வந்துட்டு சரியாயிரும். அதுக்கப்புறம் வந்துட்டு அந்த பணியாரத்தெல்லாம் எடுத்து வச்சுட்டு அகெயின் வந்து ரெண்டு மூணு வாட்டி வாஷ் பண்ணிவிட்டு நம்ம எண்ணெய் தடவி வச்சிட்டோம்னா அடுத்து நம்ம வந்து ரெகுலராக வந்து பணியாரம் ஊற்ற ஸ்டார்ட் பண்ணிடலாம். நான் இப்படி தான் வந்து பண்ணேன், ரொம்ப ரொம்ப நல்லா வந்துச்சு. இதில் நான் பணியாரம் செஞ்சும் காமிச்சிருக்கேன், வீடியோவோட எண்டில் இருக்குது, ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஆக்சுவலி ஊரில் பார்த்திங்கன்னா எங்கள் எங்கள் மாமியார் வீட்டில் மாடெல்லாம் வந்து நிறையா இருக்குது. ஸோ வந்துட்டு எங்களுக்கு நாங்கள் தை ஒன்றாந்தேதி வந்துட்டு பொங்கல் அவ்வளோவா செலிப்ரேட் பண்ண மாட்டோம். மாட்டு பொங்கல் தான் வந்துட்டு ரொம்ப நல்லா வந்து செலிப்ரேட் பண்ணுவோம். பொதுவாகவே ஊர் சைடு எல்லாமே அப்படி தான். நம்ம சிட்டி சைடெலாம் தை ஒன்று அன்னைக்கு கொஞ்சம் நல்லா பண்ணுவோம். மாடு இருக்க வீட்டிலலாம் மாட்டு பொங்கல் தான் வந்து ரொம்ப நல்லா பண்ணுவாங்க. மாடெல்லாம் நல்லா குளிப்பாட்டி கொம்புக்கெல்லாம் பெயிண்ட் அடித்து அன்றைக்கி டேவே வந்து செம சூப்பராக இருக்கும். ஏன்னா எங்கள் மாமியார் வீடு பார்த்திங்கன்னா ஜாயிண்ட் ஃபேமிலி. எங்கள் மாமியார் வீட்டில் எல்லாருமே கிட்டத்தட்ட எங்களோட சேர்த்து இருபது பேர் இருப்போம். ஸோ வந்துட்டு அன்றைக்கி ஃபுல்லாகவே கம்ப்ளீட் நான்வெஜ் தான் இருக்கும் எல்லார் வீட்லேயுமே மாட்டு பொங்கல் அன்றைக்கி. எங்கள் வீட்லேயும் பார்த்திங்கன்னா கொஞ்சமாக கறி எடுத்தால் பத்தாதுன்னு சொல்லிட்டு வீட்டில் கெடா இருந்துச்சு, அதே வந்து வெட்டிட்டாங்க. ஸோ அதை தான் வந்துட்டு ஒன் வீக்காக வச்சு வச்சு சாப்பிட்டோம். வச்சு வச்சு சாப்பிட்டோம் மீன்ஸ் அதை எப்படி செஞ்சுருந்தாங்கன்னா அத்தை இப்போ குடல் மண்டையெல்லாம் இருக்கும் இல்லையா, அதெல்லாம் என்ன பண்ணிட்டாங்க, கட் பண்ணி க்ளீன் பண்ணி உப்பு மஞ்சள் தூள் போட்டு வேக வச்சு வச்சுட்டாங்க. ஃபஸ்ட்டு டே வந்துட்டு மட்டன் மட்டும் செஞ்சுருந்தாங்க. செகண்ட் டே வந்துட்டு இதை வந்து சூடு பண்ணி அகெயின் வந்து செஞ்சாங்க. ஸோ ஃப்ரிட்ஜ் இல்லைன்றதுனால இந்த மாதிரி தான் வந்துட்டு பண்ணாங்க. ஸோ எதுவுமே ஆகலை, ரெண்டு நாள் ஆனாலும் கறி வந்து நல்லா இருந்துச்சு. பட் ஆனால் நம்ம சுட வச்சு சுட வச்சு வைக்கணும். ஸோ நல்லா இருந்துச்சு. நம்ம இங்கே ஃப்ரிட்ஜில் வச்சு யூஸ் பண்ணுறதுனால நமக்கு அதெல்லாம் தெரியல. இந்த மாதிரி பண்ணுறது யார் யாருக்கெல்லாம் தெரியும் அப்படின்னு சொல்லி கமெண்ட்டில் சொல்லுங்கள். இது பேர் வந்துட்டு ஏதோ உப்பு உப்பு கறி போட்டு வைக்கிறது என்னவோ சொன்னாங்க, எனக்கு சரியாக தெரியல நேமு. உங்கள் யாருக்காச்சும் தெரிஞ்சுன்னா கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அந்த அன்னைக்கு நைட்டு மாட்டுக்கு வந்துட்டு பூவெல்லாம் போட்டு மாட்டுக்கு பொங்கல் வைப்பாங்க. நான் கன்சீவாக இருக்கனால எங்கள் வீட்டில் தேங்காய்லாம் உடைக்கல. ஸோ நார்மல் சும்மா வந்து பொங்கல் வச்சுட்டு வாழை இலையில் பொங்கல் வச்சு ஒரு வாழைப்பழம் வச்சு அப்படியே வந்துட்டு மா எல்லா மாட்டுக்கும் ஊட்டி விடுவாங்க. இருபது மாடு இருக்கனால வீட்லேயும் நிறைய பேர் இருந்தோம். ஸோ அதனால் ஆளுக்கு ஒரு ஒரு வேலையாக பிரித்து பிரித்து பண்ணதுனால எங்களுக்கு வீ வேலை வந்து ஈஸியாக முடிஞ்சு. குக்கிங் வேலை எல்லாமே நான் அப்புறம் அத்தை சிஸ்டர் எல்லாமே பார்த்துக்கிட்டோம். மற்ற வேலை எல்லாமே வீட்டில் இருக்க என்னோடய ஹஸ்பண்ட் அண்ட் பிரதர் இன்லா இவங்க எல்லாமே வந்து பார்த்துக்கிட்டாங்க. ஸோ ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. கடைசியாக பார்த்திங்கன்னா மாடு எல்லாத்துக்குமே வந்து சாம்பிராணி புகை வந்து காட்டுவாங்க.
ஆக்சுவலி பார்த்தீங்கன்னா இந்த மாட்டுப்பொங்கல் vlog வந்துட்டு நான் எடுத்து போடணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டேன். பட் ஆனால் வீட்டில் ரொம்ப வேலை இருந்ததுனால என்னால் வந்து எடுக்க முடியல. கண்டிப்பாக ஏதோ ஒரு வருஷம் நான் உங்களுக்கு மாட்டுப்பொங்கல் vlog வந்துட்டு வீடியோவாக பா போடுறேன். நீங்கள் வந்து பார்த்து வந்து என்ஜாய் பண்ணுவீங்க.
ஊருக்கெல்லாம் போயிட்டு வந்ததில் பார்த்திங்கன்னா ஸ்கின் ரொம்ப டேன் ஆயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு ஃபேஸ் பேக் போடலான்னு தான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த வீடியோ பார்த்திங்கன்னா அப்படியே நெக்ஸ்ட் டே கண்டினியூ ஆகுது. நெக்ஸ்ட் டே மார்னிங் ஒரு லெவன் தேர்ட்டி போல் ஃபேஸ் பேக் போடுறதுக்கு வந்துட்டு எல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். பாப்பாவும் வந்து தூங்கிட்டு இருந்தா. இந்த ஃபேஸ் பேக் பார்த்தீங்கன்னா நான் அடிக்கடி கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து போட்டுட்டு இருந்தேன். ரொம்ப எஃபெக்டிவாக இருக்கும். ஒரு டீஸ்பூன் கடலை மாவு, ஒரு டீஸ்பூன் தயிர், கூட கொஞ்சமாக வந்து மஞ்சள் தூள், ஆரஞ்சு ஜூஸ். பார்த்திங்கன்னா இந்த கன்சிஸ்டன்சிக்கு இருக்கிற அளவுக்கு ஆரஞ்சு ஜூஸ் வந்து ஊற்றிக்கலாம். இருந்துச்சுன்னா அது ஊற்றிக்கலாம், அப்படி இல்லைன்னா லெமன் கூட நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா வந்துட்டு ஃபேஸ் ஃபுல்லாக அப்ளை பண்ணி ஸ்க்ரப் பண்ணணும். ரெண்டு கையிலையும் ஸ்க்ரப் பண்ணி டென் மினிட்ஸ் அப்படியே வந்து விட்டுருங்க. நெக் ஏரியாவுக்கும் நான் வந்து அப்ளை பண்ணிக்கலாம். டென் மினிட்ஸ் விட்டுட்டு அதுக்கப்புறமா ஃபேஸ் வாஷ் பண்ணிங்கன்னா அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக ஃபீல் பண்ணுவீங்க. இதை வந்துட்டு வீக்லி ஒரு ட்வைஸ் பண்ணிங்கனாலே வந்துட்டு ஸ்கின் அவ்வளோ க்ளோயிங்காக இருக்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். நிறைய இன்க்ரீடியன்ஸ் எல்லாம் இல்லை, இந்த இன்க்ரீடியன்ஸ் எல்லாமே நம்ம வீட்டில் வந்து இருக்கிறது தான். ஸோ அதனால் ஈஸியாகவே வந்து நம்ம வந்து பண்ணிக்கலாம். ஸ்கின் டேன் ஆனதுக்கு இது ரொம்ப நல்லா கேட்கும். கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்ற சொல்லி கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். நான் ஃபேஸ் வாஷ் பண்ணதுக்கப்புறம் என்னோடய ஃபேஸ் பாருங்கள், அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு எனக்கும். அடுத்து நம்ம நேற்று வந்து பணியாரக்கல் வந்துட்டு சீசன் பண்ணி வச்சுருந்தோம் இல்லையா, சரி அதில் இன்றைக்கி பணியாரம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி தான் வந்து பிளான் பண்ணியிருந்தேன். ஸோ அதுக்கு தான் வந்துட்டு ஒரு ஒன் ஓ கிளாக் இருக்கும். இந்த ஃபேஸ் பேக்லாம் போட்டு முடிச்சுட்டு பாப்பா கரெக்டாக வந்து எந்திரிச்சிட்டா. எந்திரிச்ச உடனே அவளுக்கு வந்து லஞ்ச் ஊட்டி விட்டுட்டு கொஞ்ச நேரம் விளையாடிட்டு இருந்தா. நானும் லஞ்ச் சாப்பிட்டு அப்படியே அவளை தூங்க வச்சுட்டேன். அகைன் தூங்க வச்சதுக்கப்புறமா ஈவினிங் தான் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். இந்த இது வந்து கோதுமை மாவு யூஸ் பண்ணி பண்ணுற பணியாரம் ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வந்துட்டு பார்த்திங்கன்னா இதுக்கு மெஷர்மெண்ட் வந்து ஒரு கப் கோதுமை மாவு, அதுக்கு வந்து கால் கப் அரிசி மாவு, ரெண்டு வாழைப்பழம் போட்டிருந்தேன். சின்ன சின்னதாக இருந்ததுனால நான் ரெண்டு போட்டிருந்தேன். பெரிய வாழைப்பழமாக இருந்தால் ஒரு வாழைப்பழத்தை மசிச்சுட்டு போட்டுக்கோங்க. இது கூட வாசனைக்காக ஏலக்காய் தூள், கொஞ்சமாக வந்துட்டு சால்ட்டு, நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுறோம் இல்லையா அந்த உப்பு போட்டுட்டு, நாட்டு சர்க்கரையோட அளவு பார்த்திங்கன்னா ஒரு கப் கோதுமை மாவுக்கு முக்கால் கப் நாட்டு சர்க்கரை, அப்படி இல்லைன்னா வெல்லம் சும்மா கரைச்சாலே போதும் தண்ணியில். அது வந்து பாகு பதம்லாம் வந்து தேவை கிடையாது. அதை அப்படியே வடிகட்டி ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. எக்ஸ்ட்ரா வந்து தண்ணி ஆட் பண் தேவைப்பட்டால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக ஆட் பண்ணி நல்லா வந்து தோசை மாவை விட கொஞ்சம் திக்கான கன்சிஸ்டன்சிக்கு நல்லா வந்து கரைச்சி எடுத்துக்கணும். நான் முக்கால் கப் வந்துட்டு சர்க்கரை போட்டிருந்தேன். பட் இருந்தாலுமே எனக்கு வந்து சர்க்கரை வந்து கம்மியாக இருந்துச்சு. நீங்கள் நாங்கள் வந்து சுகர் கம்மியாக தான் சாப்பிடுவோம். ஸோ அதனால் எங்களுக்கு ஓகேவாக இருந்துச்சு. நீங்கள் வந்து சர்க்கரை அதிகமாக சாப்பிடுவீங்க அப்படின்னா வந்துட்டு ஒரு கப் கோதுமை மாவுக்கு ஒரு கப் சர்க்கரை போட்டுக்கோங்க. ஒயிட் சர்க்கரை போடுற மாதிரி இருந்தால் அரைச்சிட்டு போட்டுக்கோங்க. வெல்லம் போடுற மாதிரி இருந்தால் இந்த மாதிரி கரைச்சிட்டு போட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும்.
பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சி வந்து கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து பணியாரக்கல்லை ஹீட் பண்ணிவிட்டு எண்ணெய் ஊற்றி வந்து ஆஸ் யூஷுவல் நம்ம பணியாரம் சுடுற மாதிரி சுட்டு எடுத்தோம்னா சூப்பராக இருந்துச்சு. நம்ம இதில் வந்து பேக்கிங் சோடாலாம் வந்து எதுவுமே ஆட் பண்ணதுவே கிடையாது. அவ்வளோ சாஃப்டாக இருந்துச்சு பணியாரம். இதை நீங்கள் நெய்யில் கூட வந்து சுடலாம். நெய் வந்து நான் அவ்வளோவா விருப்பப்பட்டு சாப்பிட மாட்டேன்றதுனால நான் நெய்யில் சுடலை. உங்களோட இஷ்டம் தான். நம்ம நெய் எண்ணெய் எதுனாலும் யூஸ் பண்ணி வந்து சுட்டுக்கலாம். பட் சூப்பராக இருந்துச்சு. பாப்பா வந்து தூங்கிட்டு இருந்து கரெக்டாக அப்போ தான் எந்திரிச்சா. அவளுக்கு வந்து ஊட்டி விட்டேன். அவளும் ரொம்ப என்ஜாய் பண்ணி சாப்பிட்டா. பட் ஆனால் என்ன, சுகர் தான் வந்து கொஞ்சம் கம்மியாக இருந்துச்சு. நீங்கள் யூஸ் பண்ணுற நீங்கள் போடும்போது கொஞ்சம் சுகர் கொஞ்சம் அதிகமாக வந்து போட்டுக்கோங்க. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்துச்சு. ரொம்ப நேரம் சாஃப்டாகவே இருந்துச்சு. இது வந்து நம்ம ஒரு டூ டேஸ் வரைக்கும் வச்சுக்கலாம். ஏன்னா வந்து நம்ம இதில் எதுவுமே வந்துட்டு கெட்டு போகிற மாதிரி எதுவுமே வந்து போடலை. தேங்காய் போடலாம், பட் ஆனால் நான் வந்து போடலை. ஸோ தேங்காய் வந்து நம்மளோட இஷ்டம் தான், வேணுன்னா நீங்கள் வந்து போட்டுக்கலாம். பட் ஆனால் வந்து அது சீக்கிரமாகவே வந்துட்டு நம்ம சாப்பிட்றணும். அப்படி இல்லைன்னா வந்துட்டு அடுத்த நாள் வந்து கெட்டு போயிடும். கண்டிப்பாக வந்து இந்த பணியாரத்தை ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு பணியாரம், கோதுமை மாவு சிப் sweetpaniyaram ரொம்ப டேஸ்ட்டாக இருந்துச்சு. ட்ரை பண்ணிவிட்டு எப்படி இருந்துச்சுன்ற கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ இதோட நான் முடிச்சுக்கிறேன். I hope இந்த வீடியோ உங்கள் எல்லாருக்கும் ரொம்ப பிடிச்சிருக்குன்னு சொல்லி நம்புகிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா என்னோடய சேனலுக்கு ஒரு லைக் கொடுங்க. வீடியோவை புதுசாக பார்த்துட்டு இருந்தீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிட்டீங்கன்னா நான் எப்போ வீடியோ போட்டாலும் உங்களுக்கு உடனே நோட்டிஃபிகேஷனில் வரும். நெக்ஸ்ட்டு வேறு ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விலாகில் பார்க்கலாம். பாய் பாய், thanks for வாட்சிங்.